நல்லா இருந்தது. அங்கால ரூம் வசதிகளும் செய்திருக்கிறார்கள். ரூமில் தங்கக்கூடிய இருக்குது. மிகவும் குறைந்த விலைன்னு சொல்கிறார்கள்.
யாழ்ப்பாணத்தை உரிமையாளர் யாழ்ப்பாணம்.
உரிமையாளர் இது எல்லாரும் ஒரு கூட்டி சேர்ந்து ஒரு
அங்கே நார்மல் கடை வழியை விற்கிற விலை தான் விற்கிறார்கள். 100 ரூபா. ஒரு
நல்ல ஒரு இது லாபம் உழைச்சி ஒருவர் எடுக்கிறாங்க இல்லை. இந்த லாபத்தை கொண்டு நாங்கள் எங்கள்ட சிவனருள் இல்லத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு உதவி செய்கிறதுக்காண்டி இந்த சேவை மனப்பான்மையோட
இருக்குது. மேலே குடைகள் போல கட்டி செய்திருக்கிறார்கள். நல்ல விடயம் ஒன்று செய்திருக்கிறார்கள். நல்ல இடம் பாருங்கோ, சுற்றாடல்.
ஆனால் இங்கே இந்த கஷ்டப்பட்ட ஆக்கள சாப்பாடுலேருந்து வசதி படைத்த ஆக்கள சாப்பாடு வரையும் இருக்கு போல.
இல்லை சகல
சாதாரி என்ன
நீங்கள் தங்கி இருக்கலாம். வெளிநாடுகள்லேருந்தோ அல்லது முல்லைத்தீவு மாவட்டத்திலேருந்தோ.
எந்த நேரம் அவர் இப்போ லண்டன்ல
அவர் எங்கே இருக்கிறார்? நமசிவம் ஐயா லண்டன்ல இருக்கு. அப்போ வந்து போகிறது இப்படி கொஞ்சம் இப்படியான உதவிகளை செய்து.
ஓ ஓ
பாருங்கோ, கேது வழிபட்ட இடம்னு சொல்கிறது. இந்த கேது திருக்கேச்சரநாத திருக்கேதீஸ்வரம்னு சொல்கிறது.
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's (Pvt Limited நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜூவல்லறி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.
வணக்கம் உறவுகளே. நாங்கள் இப்போ நான் மன்னார் வந்த மன்னார் வந்த இடத்த மன்னார் வவுனியா வீதியில் ஒரு சாப்பாட்டு கடையில் வந்து ஒரு பூந்தி லட்டும் ஒரு டீயும் அடிச்சிட்டு இப்போ நிற்கிறேன். இந்த கடையை பாருங்க, அழகாக மன்னாரில் வடிவ அழகாக கட்டி இருக்கிறாங்க. இந்த ஒவ்வொரு படங்களெல்லாம் போட்டிருக்குது. அதுக்கெல்லாம் நல்லா இருக்குது, நல்லா போட்டிருக்கிறாங்க படங்களெல்லாம். பாருங்க, நல்ல ஒரு ரெஸ்டாரண்ட்டு, நல்ல சாப்பாடுகள் இருக்குது. பிரியாணிலேருந்து கஷ்டப்பட்டாக்கள் சாப்பாட்டில் இருந்து வசதி படைத்தவர்களுக்குரிய சாப்பாடு வரைக்கும் கிடக்குது. சிவனருள் உற்பத்திகள் என்று கிடக்குது. பாருங்க, நல்லா இருக்குது கடை. கடை நல்லா இருக்குது. இப்போ நாங்கள் இங்கே வெளியில் பார்ப்போம். இப்போ பாருங்க,
தண்ணியை
இதுதான் எங்களோட ஜெகசுதனோட நான் அவர்கிட்ட சின்னதான் படிச்சு கொண்டு நிற்கிறார், கழிச்சு கொண்டு நிற்கிறார் பாருங்க. இப்போ இவர் யாழ் மாவட்டத்திலே எங்களோட இருந்தவர், அங்கே படிப்பிச்சவர்னு சொல்கிறார். படிப்பிச்சு இந்தியாவில் வந்து இப்போ மன்னாரில் வேலை செய்ததாகவும் இப்போ இங்கேயும் வந்து பார்ட் டைமாக வேலை செய்கிறேன்னு சொன்னார். இப்போ பார்ப்போம், அவரோட கொஞ்சம் கதைச்சு பார்ப்போம்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
எப்படி இது உங்களோட இங்கே இது நிலப்பாடு என்ன மாதிரி இருக்குது? இப்போ நீங்கள் யாழ்ப்பாணம்னு சொல்றீங்க, இங்கே என்னத்துக்கு வந்தீங்க யாழ்ப்பாணத்துலேருந்து?
யாழ்ப்பாணத்தில் நான் இங்கே மன்னாரில் இருக்கிறேன்.
மன்னார் இல்லையா?
ஓ, திருமணம் செய்திருக்கிறேன். இப்போ இந்த நிறுவனத்தின் இதை பார்ட் டைமாக
ஆ ஆ
பணியாற்றும் என்று சொல்லி போட்டு சாட்டர்டே சண்டேயில் லீவு நாளில் வந்து ஆடிட் பண்ணி உதவி செய்கிறேன்.
ஆஹா. நாளை மன்னாரில் எங்கே வேலை செய்றீங்க?
மன்னாரில் நான் சரச ஜென்ரல் இன்சூரன்ஸ் மேனேஜராக இருக்கிறேன்.
ஆஹா. அப்போ இங்கே இப்போ சும்மா ஒரு உதவி செய்கிற மாதிரி ஒரு பார்ட் டைமாகவும் வந்து
ஓ, பார்ட் டைமாக அப்படி செய்கிற சொல்லியிருக்கிறோம்.
சொல்லியிருக்கணும். அப்போ நல்ல விஷயம், நல்ல சாப்பாடு இருக்கு போல இங்கே.
ஓ, நல்ல தரமான சாப்பாடு.
ம்.
மற்ற நவசிவாம் ஐயா அவர்கள்லாம் இப்போ முன்னுக்கு ரெண்டு எல்லாம் செய்யணும், எதிர்காலத்தில் நல்ல இதாக இதை கொண்டு வருவோம்னு சொல்லி அவரோட சேர்ந்து இப்போ கமலமூர்த்தி என்று சொல்லி யாழ்ப்பாணத்தில் இருக்கிற அவர் ஒரு மேட் மாஸ்டர், நல்ல சிறப்பாக செய்யணும்னு சொல்லி ஆசைப்பட்டு நடத்தி கொண்டு வர.
ஆஹா. ஆ. ம் ம். ஆ. அப்போ இது யாழ்ப்பாணத்தை உரிமையாளர் யாழ்ப்பாணம்.
உரிமையாளர் இது எல்லாரும் ஒரு கூட்டி சேர்ந்து ஒரு நிறுவனமாக வச்சு நடத்துகிறோம்.
ஆஹா. சரி சரி.
லண்டனில் இருக்கிறார் நவசிவாம் ஐயா.
லண்டன்ல இருக்கிறாங்களா? ஒரு சேவை மனப்பான்மையில்.
நல்ல சிறப்பாக ஓ சேவை ஓ
ஆனால் இங்கே இந்த கஷ்டப்பட்ட ஆக்கள சாப்பாடுலேருந்து வசதிப்பட்ட ஆக்கள சாப்பாடு வரையும் இருக்கு போல. சாதா டீ என்னன்னா இந்த நெஸ்டமோ எல்லாமே இருக்குது.
எல்லாம் சகல இது ஓ ஓ
அப்போ சாதாரணமான மக்கள் வந்தாலும் சாப்பிடலாம், வசதிப்பட்டவர்களும் தங்களுக்கு இந்த வசதிக்கு ஏற்ற மாதிரி சாப்பிடலாம்.
ஓ நல்லது. தங்கள்ட வருமானத்துக்கு ஏற்ப எக்கனாமிக்கலுக்கு ஏற்ப சாப்பிடுவோம்.
ஆ. அங்கே ரூம் வசதிகளும் இருக்குன்னு சொல்லிடணும்.
ஓ, ரெஸ்டாரண்ட்ஸ் இது தங்க.
ரூம் கொஞ்சம் மலிவாக எடுக்கலாம். கொஞ்சம் இப்போ திருக்கேஸ்வரம் கோயிலில் வந்து நின்று அவர் சொன்னார் ஒரு 5000 6000 ரூபா வரைக்கும் இருக்குன்னு சொல்லி.
ஓ, பரவாயில்லை. ஓ ஓ இருக்குது.
அப்போ எல்லாமே இருக்குதா?
ஏசி நான் ஏசி எல்லாமே இருக்கு.
அப்போ பரவாயில்லை. நாங்கள் இங்கே வந்தால் திருக்கேஸ்வரம் வந்தாக்கள் வந்து பார்க்க எங்களோட உறவுகளாயிரம் பார்க்கணும்னு சொன்னால் இங்கே வரலாம்.
ஓ, வந்தால் வாங்க. இது வந்து
இந்த கடைக்கு பேர் இல்லாமல் இருக்கு, என்ன வெளியில் பார்ப்போம்.
இருக்கா தங்கி. ஓ ஓ அது என்ன இருந்தால் இந்த நிறுவனத்தால் நல்ல ஒரு இது லாபம் உழைச்சி ஒருவர் எடுக்கிறோம் இல்லை. இந்த லாபத்தை கொண்டு நாங்கள் இந்த சிவனருள் இல்லத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு உதவி செய்கிறதுக்காண்டி இந்த சேவை மனப்பான்மையோட நவசிவ ஐயா என்ற ஓ சிவனருள் ஓ ஓ இருக்குது.
ஆஹா. ஆ, சரி சரி சரி. சிவன் அருள் வந்து பிள்ளை காப்பம் இது இருக்குது குழந்தைகள் எங்கே இருக்குது?
சிவனருள் இல்லம் என்று சொல்லி இருக்குது. திருக்கேஸ்வரம் கோயிலுக்கு பக்கத்தில்
ஆ, சரி சரி சரி. அதுக்கு உதவி செய்கிறதுக்கு தான் நீங்கள்.
உதவி செய்வதற்காண்டி தான் ஒரு நல்ல ஒரு மனப்பாங்கோடு நவசிவம் ஐயா அவர்கள் கூட்டி சேர்ந்து எல்லாம் சிறப்பாக நடத்தி வருவார்.
நல்ல விஷயம். ஆஹா.
எந்த நேரம் அவர் இப்போ லண்டனில் இருக்கு.
அவர் எங்கே இருக்கிறார் நாமசிவம் ஐயா? லண்டன்ல இருக்கு. அப்போ வந்து போகிறது இப்படி இப்படியான உதவிகளை செய்து.
ஓ ஓ என்னையும் கமலமூர்த்தி அவர் முதல் என்னோட வேலை செய்தவர் எஸ்ஆர்என் கம்பெனியில்.
ஆ. ம்.
அதில் இருந்து இப்போ நாங்கள் விலத்தி இப்போ அவர் டீச் பண்ணுறார் மேத்ஸ். அவர் தான் இப்போ என்ன கூட்டி கொண்டு வந்து இங்கே உதவி செய்ய சொல்லி விட்டுருக்கிறார்.
ஆ. அப்போ இப்படி உண்மையில இப்படி இருக்கிறதால இப்படி நல்லவர்கள் இருக்கிறாங்க.
ஓ, நல்ல சாப்பாடு போடுதோ.
இப்போ மழை பெய்யுது போல இல்லையா? நல்லது செய்கிறார்கள் இப்போவுமே.
ஓ
சரி, உங்களை சந்திச்சதுல நன்றி. நாங்கள் இப்படி வந்து திருக்கேஸ்வரம் ஒருக்கா போகணும், போயிட்டு மன்னார் மாவட்டத்துக்கு வந்துடுறாங்க.
ஓகே. ஆ
மன்னாரை பார்த்துட்டு போகிறதுக்கு நன்றி.
ஆ ஓகே, நன்றி.
என்ன நன்றி. நாங்கள் ஒரு வெளியில் எடுக்கிறோம்.
Thank you very much.
Okay okay.
Okay okay.
சரி, அவரை நாங்கள் பேட்டி கண்டுட்டோம். இப்போ இஞ்சால வந்தால் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இதில் ஒரு இது கட்டி இருக்கிறார்கள். இதை நான் மற்ற பகுதி பாருங்க, கேது வழிபட்ட இடம் என்று சொல்கிறது. இந்த கேது திருக்கேச்சரநாத திருக்கேதீஸ்வரம் என்று சொல்கிறது. கேது சிவனை வழிபட்டது. இந்த பாருங்க, அதில் கேது தெய்வம் கேது பெருமான் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்கிற மாதிரி, சிவலிங்க பெருமானுக்கு அபிஷேகம் செய்கிற மாதிரி சிலை அமைக்கப்பட்டிருக்குது. மிகவும் அழகாக இருக்குது. இந்த வவுனியா மன்னார்லேருந்து வவுனியா போகிற வீதியிலே இது செய்திருக்கிறார்கள். அழகாக செய்திருக்கிறார்கள். மிகவும் அழகாக தத்ரூபமாக செய்திருக்கிறாங்க. தத்ரூபமாக அமைக்கப்பட்டிருக்கின்ற கட்டிடம் பாருங்க. கேது பகவான் அப்படியே அந்த குடத்துடன் நீரை கொண்டே சிவலிங்க பெருமானுக்கு அபிஷேகம் செய்கிற மாதிரி இருக்குது. மேலே குடைகள் போல கட்டி செய்திருக்கிறார்கள். நல்ல விடயம் ஒன்று செய்திருக்கிறார்கள். நல்ல இடம் பாருங்கோ, சுற்றாடல் நல்ல இடம். இங்கே வந்து நீங்கள் தங்குறதுக்கான ஒரு வசதிகள் எல்லாம் இருக்குது. பிரச்சனை இல்லை, நீங்கள் தங்கி இருக்கலாம். வெளிநாடுகள்லேருந்தோ அல்லது முல்லைத்தீவு மாவட்டத்திலேருந்தோ திருக்கேஸ்வரம் வருபவர்கள் வந்து இங்கே சாப்பிடலாம். இங்கே பாருங்க, இதில் கிடக்குது ஸ்ரீ ருத்ரம் சைவ உணவகம். ஸ்ரீ ருத்ரம் சைவ உணவகம் ஒன்று இருக்குது. இங்கே சாப்பிடலாம். சாப்பாடு ஒரு பரவாயில்லை, ஒரு அளவான விலை தான். டீ எல்லாம் அங்கே நார்மல் கடை வழியை விற்கிற விலை தான் விற்கிறார்கள், 100 ரூபா. ஒரு மற்றது ஒரு பூந்தி லட்டு சாப்பிட்டேன் 100 ரூபாவுக்கு நல்லா இருந்தது. அங்கால ரூம் வசதிகளும் செய்திருக்கிறார்கள். ரூமில் தங்கக்கூடிய இருக்குது. மிகவும் குறைந்த விலைன்னு சொல்கிறார்கள். 6000 தான் கூட ஒரு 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 நாளைக்கு 6000-த்தில் விட்டு அதை விட குறைவாகவும் இருக்குமாம். இங்கே பாருங்க, தங்கி இருக்கிற இடங்களெல்லாம் அங்கங்கே வச்சிருக்கிறார்கள். நல்லா இருக்குது. ஆகையினால எங்களோட உறவுகள் வார நீங்கள் இங்கே வந்து தங்கக்கூடியதாக இருக்கும். சரி, நான் இத்துடன் விடைபெற்றுக் கொள்கிறேன். விடைபெற்று நான் உங்களை திருக்கேதீஸ்வரன் சென்று கொண்டிருக்கிறேன். திருக்கேதீஸ்வரத்தில் சந்திக்கிறேன். வணக்கம், நன்றி, வணக்கம்.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் 1, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். 021 222 61 13. Arul's (Pvt) இலக்கம் 10, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். 021 222 35 36. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.